மெய்யான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் கொடுக்க வல்லமையுள்ளவர் யாரென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. வேதத்தில் ஒரு வார்த்தை இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷரால் கூடாத காரியம் தேவனாலே கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த மனுஷனாலும் நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் தர முடியாது. ஆனால் இயேசு நீங்கள் கேட்கிற, நீங்கள் விரும்புகிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க முடியும். அதைத்தான் வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷனாலே கூடாதவைகள் தேவனாலே கூடும். ஆகையினால நீங்க யாராயிருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, நான் கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையில வந்து நீங்க விரும்புகிற, நீங்க எதிர்பார்க்கிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பது நிச்சயம். 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம நான் மருத்துவமனையில படுத்திருந்தேன். அப்போ எப்படி நான் இந்த கைப்பிரதியை கொண்டு வந்து அந்த ஐயாவுக்கு கொடுத்தேன், அதே போல எனக்கு ஒருத்தர் வந்து கைப்பிரதியை கொடுத்து, ஐயா நீங்க இயேசுவை நம்புங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, நிச்சயமாகவே உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, உங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, அவங்க கொடுத்ததை வாங்கி நான் அப்படியே படிக்க ஆரம்பித்தேன். படிக்க படிக்க இயேசுவின் மீது எனக்கு நம்பிக்கை வந்து விட்டது. அந்த நம்பிக்கையை வச்சு ஏசப்பா அப்படின்னு கூப்பிட்டேன். ஏசப்பா என் அருகாமையில இறங்கி வந்தார். நான் கூப்பிடும்போது கிறிஸ்தவம் கிடையாது, சர்ச்சுக்கு போறவங்க கிடையாது, இயேசுவை குறித்து அறியாத குடும்பத்துல நான் 26 வயது வரைக்கும் வளர்க்கப்பட்டேன். ஆனா அந்த கைப்பிரதியை படித்த பிற்பாடு எனக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தபடியினாலே, இயேசுவை நோக்கி கூப்பிட்டா சுகம் கிடைக்கும் என்கிற அந்த விசுவாசத்தினாலே நான் கூப்பிட்டேன். அவர் என் அருகாமையில இறங்கி வந்தார். அவர் வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். அன்று முதல் இன்று வரைக்கும் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே தான் நான் தைரியமா உங்களுக்கு முன்னாடி நின்று சொல்றேன், இயேசுவே என்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் உங்க பக்கத்துல இறங்கி வருவார். உங்க பக்கத்துல இறங்கி வந்து உங்களை தொடுவார், உங்களை சுகமாக்குவார். உங்க வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம், சமாதானம், நிம்மதி எல்லாவற்றையும் தருவார். இந்த உலகத்துல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் கொடுக்க அதிகாரம் பெற்றவர் இயேசு மாத்திரம்தான். இந்த காரியங்களை எல்லாம் எப்படி இயேசு சம்பாதித்தார் என்றால், சிலுவையில ரத்தம் சிந்தி சம்பாதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
இந்த உலகத்துல 33 வருடங்கள் மனிதனாக கடவுள் வாழ்ந்து கடைசியில சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார். அவரை அடக்கம் பண்ணினார்கள். மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். ஏனென்றால் அவர் கடவுளாய் இருக்கிறபடினாலே மரணம் அவரை ஆட்கொள்ள முடியவில்லை. மரித்த இயேசுதான் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க யாராயிருந்தாலும் சரி, நீங்க இயேசு கிட்ட வரலாம். இயேசு கிட்ட வருகிறதற்கு இவர்கள் தான் வரணும், அவர்கள் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு பட்சபாதம் என்பது கிடையாது. யார் வேண்டுமானாலும் இயேசு கிறிஸ்துவிடத்துல வரலாம். யார் வேண்டுமானாலும் இயேசுவேன்னு கூப்பிடலாம். ஏனென்றால் இந்த முழு உலகத்தையும் படைத்தவர் இயேசு. உங்களையெல்லாம் படைத்தவர் இயேசு, என்னை படைத்தவர் இயேசு. அதனால்தான் நான் கூப்பிட்ட பொழுது உடனே அருகாமையில இறங்கி வந்து என்னை தொட்டு சுகமாக்கி வாழ வைத்தார். என் பாவத்தெல்லாம் மன்னித்து என்னை பரிசுத்தவானாய் நீதிமானாய் மாற்றினார். பாவத்தோடு கூட எந்த மனிதனும் பரலோக ராஜ்யம் சொர்க்கம் செல்ல முடியாது. பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் பெற்றவர் இயேசு மாத்திரம்தான். ஆகையினால இயேசுவை நீங்க நம்புங்க. இயேசுவேன்னு அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னா உங்க பாவம் மன்னிக்கப்படும். உங்க வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, சுகம், ஆரோக்கியம் எல்லாவற்றையும் இயேசுவாலே தர முடியும். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை ஏறெடுக்க போகிறேன். ஆகையினால இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல கூப்பிட போறீங்க. ஏசப்பாவை கும்பிடுவதற்கு பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்கிருந்து வேண்டுமானாலும் ஏசப்பாவை கூப்பிடலாம். ஆகையினால அங்காங்க நின்று கொண்டு அநேகர் இந்த வார்த்தைகளை கவனமா நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்க மனசுல நீங்க ஏசப்பாவை நினைச்சு பாருங்க. என்ன காரியம் வேண்டுமோ அதை நீங்க ஒரு மனுஷங்கிட்ட சொல்றது போல நீங்க சொல்லி பாருங்க. இப்பவுமே ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். பல நாட்களாய் நடக்காத காரியங்கள் இப்போ நீங்க இயேசுவேன்னு சொல்லி அந்த காரியத்தை கேட்பீர்கள் என்றால் அது நடக்கும். மனுஷர்கள் சொல்லலாம் இது முடியாதுன்னு, ஆனா இன்னைக்கு இயேசு சொல்லுகிறார் முடியும். மனுஷனால் கூடாத காரியங்கள் தேவனாலே கூடும். எந்த காரியமா இருந்தாலும் சரி, நீங்க இப்போ மனசுல நினைச்சு நீங்க இயேசப்பாவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இப்பொழுதே அந்த காரியங்கள் நடக்கும். ஏனென்றால் நான் கூப்பிட்டேன், ஏசப்பா என் அருகாமையில வந்து என்னை சுகமாக்கினார், என்னை வாழ வைத்தார். அந்த இயேசுவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகையினால தைரியமா நீங்க கூப்பிடுங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, இந்த நாளில் இந்த வார்த்தைகளை தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து அநேகர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அத்தனை மக்களுக்காக உம்முடைய சமூகத்துல இப்பொழுது நான் ஜெபிக்கிறப்பா, யாரெல்லாம் இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவத்தையும் மன்னித்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று செபிக்கிறப்பா. அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இயேசுவேன்னு கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அற்புதம் இப்பொழுது நடக்கட்டும். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்காக செபிக்கிறோம். எல்லா மக்களையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா மக்களையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த வருடத்துல நல்ல மழையை கொடுத்து பூமி தன் பலனை கொடுக்கிற அளவிற்கு ஆசீர்வதிப்பீராக. மிருக ஜீவன்களை ஆசீர்வதியும், வருமானங்களை ஆசீர்வதியும். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக மாறட்டும் என்று செபிக்கிறப்பா. இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் இந்த வேளையில அற்புதம் நடக்கட்டும், நடக்கட்டும். மனுஷனால் கூடாதவைகள் தேவனாலே கூடும் என்று சொன்னீர். அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இப்பொழுதே நீர் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நடப்பிப்பீராக என்று செபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.